Tirunelveli, Thoothukudi மற்றும் நாகர்கோவில் மண்டலங்களில் பேருந்துகளை இயக்குவதற்கு ஒப்பந்த அடிப்படையில் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களை நியமிக்க தனியார் மனிதவள நிறுவனங்களிடம் இருந்து மின்னணு டெண்டர்கள் வரவேற்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களை தனியார் நிறுவனங்களை கொண்டு நியமிக்க கூடாது என தொடர்ந்து போக்குவரத்து கழக ஊழியர்களின் சங்கங்கள் வலியுறுத்தி வந்த நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதனால் திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகர்கோவில், தென்காசி மாவட்டத்தில் உள்ள அரசு போக்குவரத்து கழக ஊழியர்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர்.
போக்குவரத்து என்பது ஒரு சேவை. இது லாப நோக்கம் இல்லாமல் அரசால் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த சேவையின் நோக்கம். அப்படி இருக்க தனியார் நிறுவனங்கள் மூலமாக ஒப்பந்த அடிப்படையில் அந்த போக்குவரத்து ஊழியர்களை, குறிப்பாக ஓட்டுநர்கள், நடத்துனர்களை தேர்வு செய்வது என்பது இந்த சேவைக்கு முரணானது என தொழிற்சங்கங்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றன. குறிப்பாக அண்ணா தொழிற்சங்கத்தின் தலைவர் கமலக்கண்ணன் நியூஸ் செவன் தமிழுக்கு அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த சில மாதங்கள் நம்ம இந்த ஊதிய உயர்வு, ஒப்பந்த அடிப்படையில் அந்த பணி வழங்கணும், வாழ்க்கை உரிமை அளிக்கணும்னு சொல்லிட்டு கடந்த சில மாதங்கள் நம்ம அந்த போராட்டம் பண்ணிட்டு வரோம், பேசுறதுக்கு ஈடுபடுறோம். ஸோ போராட்டம் பண்ணும்போது பேருந்துல இயங்காம நம்ம கொஞ்சம் இடைவெளி இருந்து போராட்டம் பண்ணிட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் பார்த்து தற்காலிக ஓட்டு வச்சு ஓட்டுனாங்க. சில இடத்துல விபத்துலாம் ஏற்பட்டுச்சு. இப்போ திரும்பவும் தற்காலிகமாக எடுக்கிறாங்க அப்படின்னு போது அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அதுதான் சார், இப்போ என்னென்னா ஒரு நேரடியான வேலை வாய்ப்பை நம்ம கொடுத்துட்டோம்னா டிரைவர்களுக்கு அவங்க வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். அவங்கள நம்ம கேள்வி கேட்க முடியும். நாளைக்கு வந்து ஏதாவது ஒரு தப்பு நடந்தாக்கா அவங்க பேரில் ஒரு நம்ம ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்கோ அவங்க இதுவாக இருக்கும். இந்த கான்ட்ராக்ட் பேசிஸில் வரவங்க ஒரு விபத்து ஏற்பட்டு மாபெரும் ஆப விபத்து ஏற்பட்டுச்சுன்னா இதில் பாதிக்கப்படுறது பொதுமக்கள் தான். பேருந்து அரசோடைய பேருந்தும் வந்து நஷ்டத்தில் ஏற்படும். ஆனால் அந்த ஓட்டுநரை வந்து இவங்க ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு அரெஸ்ட் பண்ணுவாங்க, திரும்ப ஒரு வாரத்தில் ரெண்டு நாளில் மூணு நாளில் பெயிலில் வருவார். இல்லை இது ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா உடனே கோர்ட்டு பெயிலில் கூட இங்கேயே விட்டுறாங்க, ஸ்டேஷன் பெயிலில். அப்படி விடப்படும் போது இந்த டிரைவர் வந்து எந்த விதமான கமிட்மெண்ட்டும் இந்த டிரைவருக்கு கிடைக்காது. இந்த கம்பெனி என்ன பண்ணும், இதே டிரைவரை வேற ஒரு பகுதியில் அடுத்த வாரத்துலேருந்து வேலை கொடுத்துருவாங்க. அந்த டிரைவருக்கு எந்த விதமான ரெஸ்பான்சிபிலிட்டியும் இல்லை. ஆனால் இந்த கம்பெனியும் ஒன்றும் இது தலையிடாது. ஏன்னா இது டெண்டர் இதில் தானே வராங்க, டெண்டர் மூலியில் வர்றதுனால. ஆனால் நேரடியாக நம்ம வேலைக்கு ஆள் எடுக்கும்போது முழு ரெஸ்பான்சிபிலிட்டியும் அந்த டிரைவருடைய சார்ந்ததாக இருக்கும். நாளைக்கு அவருடைய எதிர்காலத்தை முன்னிட்டு வண்டியை கவனமாக ஓட்டுவார், பொதுமக்கள்கிட்ட நல்ல மாதிரி நடந்துக்குவார், இந்த அராஜகம் பண்ண மாட்டார். அப்போ வந்து அவருடைய எதிர்காலத்தை கண்டு இது பண்ணும்போது அந்த வண்டியெல்லாம் கூட சிறப்பான முறையில் பாதுகாப்பாக இயக்கணுன்ற எண்ணம்லாம் அவருக்கு வரும். இப்போ இவங்களுக்கு அதை பற்றிய எந்த விதமான அக்கறையும் இருக்காது. இது வந்து அரசு எடுக்கிற இந்த நடவடிக்கை பொதுமக்களுடைய உயிரை வந்து உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்பதுதான் இது உண்மை.
இப்போ வழக்கமாக இந்த இந்த இது பேருந்து ஓட்டு நடத்து நடத்துனருக்காங்க, முறைப்படி இருக்கிற வந்து தேர்வு எழுதுறவங்க இருக்கிறாங்க, இல்லை கருணை அடிப்படையில் வேலை கொடுக்கணும்னு இருக்காங்க. அவங்களாம் இல்லாமல் நேரடியாக வந்து ஒரு புள்ளிப்பட்டி கோரி கொடுங்க, ஆள் கொடுங்க, ஒப்பந்தம் எடுக்கிறாங்க. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அதை தான் நாங்கள் கண்டிக்கிறோமே. இதனால தான் நான் எந்த விதமான ரெஸ்பான்சிபிலிட்டியும் அந்த டிரைவருக்கு வராது. இந்த கம்பெனி வந்து என்ன ஆயிரம் டிரைவரை கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க, இந்த ஆயிரம் டிரைவரில் அஞ்சு டிரைவர் பத்து டிரைவர் ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டான்னா அவனை இவங்க வேலையை விட்டு எடுக்கிறது தான் அவ்வளோதான் இவங்களால முடியும் டிபார்ட்மெண்ட்டால். அந்த டிரைவரை அதே கம்பெனி வேற ஒரு இடத்துக்கு அவரை வந்து வேலைக்கு அனுப்பும். இதே டிரான்ஸ்போர்ட்டில் இன்னொரு டிப்பா டெப்போவில் இப்போ நீங்கள் திருநெல்வேலியில் கொடுக்குறாங்கன்னா தூத்துக்குடிக்கு அனுப்பிடுவார், இல்லை இந்த நாகர்கோவிலுக்கு அனுப்பி இப்படி அனுப்பிடுவாங்களே வழிய அவருக்கு ஒன்றும் பெரிய லாஸ் கிடையாது. ஆனால் பொதுமக்களுடைய உயிர் வந்து இதில் ரொம்ப முக்கியம். அப்படி இருக்கும்போது பயிற்சி பெற்ற ஓட்டுநர்களை ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கக்கூடியவங்களை நேரடியாக அரசு வந்து வேலையில் அமர்த்தினால் மட்டும்தான் அவங்களுடைய எதிர்காலத்தை கருதி பொதுமக்கள் மேலேயும் அவங்க பாசமாக வண்டி ஓட்டுவாங்க, அவங்கள பாதுகாப்பாக கொண்டு போகணும்னு நினைப்பாங்க. அவங்களுடைய நமக்கு அரசாங்கத்துக்கும் நஷ்டம் வராது, பொதுமக்கள் உயிருக்கு பாதுகாப்பு இருக்கும்.
ஒப்பந்த அடிப்படையில் இது போன்ற போக்குவரத்து துறையில், அதுவும் அந்த போக்குவரத்து துறை என்பது அந்த பேருந்தில் பயணம் செய்யக்கூடிய ஒட்டுமொத்த பயணிகளின் உயிரை பாதுகாக்கக்கூடிய ஒரு முக்கியமான பணி ஓட்டுநருக்கும் நடத்துனருக்கும் இருக்கிறது. இப்படிப்பட்ட துறைகளில் ஒப்பந்த ஊழியர்களை நியமனம் செய்யக்கூடாது என தொழிற்சங்கங்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. குறிப்பாக அவர்கள் முன்வைக்கக்கூடிய காரணங்கள், அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களையும் பார்க்கலாம். நிரந்தர தன்மை கொண்ட பணிகளில் நிலை ஆணையில் கூறப்பட்டிருக்கும் விதிகளின்படி ஒப்பந்த நிறுவனங்கள் மூலம் தேர்வு செய்ய அனுமதி இல்லை அப்படின்னு போக்குவரத்து தொழிற்சங்கத்தில் உள்ள அந்த நிர்வாகிகள், தலைவர்கள் தெரிவிக்கிறாங்க. அதே போல ஒப்பந்த அடிப்படையில் பணியாளர்களை தேர்வு செய்யக்கூடாது. இது போன்ற நிரந்தர தன்மை கொண்ட பணிகளில் ஒப்பந்த அடிப்படையில் பணியாளர்களை தேர்வு செய்யக்கூடாது அப்படிங்கிற சட்டம் இருக்கிறதாகவும் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றுக்கு பிறகு பணியாளர்கள் நியமனம் செய்வதில் மிகப்பெரிய இடைவெளி இருந்திருக்கிறது. இதனால் தமிழ்நாட்டில் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை காலி பணியிடங்கள் இருக்கிறதாகவும் அவங்க தெரிவிக்கிறாங்க. ஸோ இந்த பத்தாண்டு காலமாக கடுமையான நிதி நெருக்கடி காரணமாகத்தான் பணி நியமனம் உள்ளிட்ட செயல்களை நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை அப்படின்னும் தெரிவிக்கிறாங்க. குறிப்பாக தற்பொழுது திருநெல்வேலி அரசு போக்குவரத்து கழக மண்டல மேலாளர் அவர் தெரிவித்திருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் எட்டு ஆண்டுகளுக்கும் மேலாக அங்கே ஊழியர்கள் நியமனம் இல்லாமல் இருக்கிறது. திருநெல்வேலி அரசு போக்குவரத்து கழகத்தில் எட்டு ஆண்டுகளுக்கும் மேலாக நியமனம் இல்லாமல் இருக்கிறது. தினந்தோறும் முன்னூறு பேருந்துகள் ஊழியர்கள் பற்றாக்குறையால், அதாவது நடத்துனர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் இல்லாததனால் தினந்தோறும் முன்னூறு பேருந்துகள் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன, ஓடாமல் நிற்கிறது. பயணிகளுக்கு அது அந்த சேவை வழங்க முடியவில்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. ஆறு மாதங்களுக்கு முன் இருந்த அந்த காலி பணியிடங்கள் அடிப்படையில் தான் இப்போ வந்து ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டிருக்கிறது. தனியார் நிறுவனங்களிடமிருந்து இந்த பணியாளர்கள், ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் அந்த நியமனத்திற்கான ஒப்பந்தம் கோரப்பட்டிருக்கிறது அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிதி நெருக்கடி ஒரு புறம் காரணமாக சொல்லப்படுகிறது. ஊழியர்கள் இல்லாதது, பற்றாக்குறை உள்ளிட்ட காரணங்களால் தான் இந்த நியமனம் ஒப்பந்த அடிப்படையிலான நியமனத்திற்கு புள்ளிகள் ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டிருக்கிறதா தெரிவிக்கிறாங்க. நெல்லை மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்திற்கும் ஐநூறுக்கும் மேற்பட்ட பேருந்துகள், ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பேருந்துகள் இந்த நெல்லை அரசு போக்குவரத்து கழகத்தின் கீழ் இயங்கும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, நாகர்கோவில் உள்ளிட்ட மண்டலங்களில் இயங்குகின்றன. இதில் வந்து ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணிபுரிந்து கொண்டு இருக்கிறார்கள். இருப்பினும் ஊழியர்களின் பற்றாக்குறை தொடர்ந்து இருக்கிறது அப்படின்னு அவங்க தரப்பில், அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது, போக்குவரத்து கழகத்தின் தரப்பில். ஆனால் போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அரசு தொடர்ந்து இது போன்ற நடவடிக்கைகளை மேற்கொள்கிறது. அடிக்கடி ஒப்பந்த அடிப்படையில் பணியாளர்கள் நியமனம் என சொல்லப்படுவதும், அதற்கு பிறகு பேச்சுவார்த்தை நடத்துவது, போராட்டங்கள் என இறங்குவது, இப்படி பிறகு அந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் தற்காலிகமாக அதை நிறுத்தி வைப்பது என தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கூட அரசு போக்குவரத்து கழகம், மாநகர போக்குவரத்து கழகம் மற்றும் கும்பகோணம் போக்குவரத்து கழகங்களில் இந்த ஒப்பந்த அடிப்படையில் பணியாளர்களை, ஓட்டுநர்களை, நடத்துனர்களை நியமிக்கலாம் என தெரிவிக்கப்பட்ட போது கடும் எதிர்ப்பு வந்தது. வேலை நிறுத்த அறிவிப்பை போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் சிஐடியு, ஏஐடியூசி உள்ளிட்ட தொழிற்சங்கங்கள் கையில் எடுத்தன. அதற்கு பிறகு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. எட்டு போக்குவரத்து கழகங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள், போக்குவரத்து சங்கங்கள், தொழிலாளர் நலத்துறை தனி இணை ஆணையர், தனி ஆணையர் அவர் இந்த மூணு முத்தரப்பு பேச்சுவார்த்தை இங்கே தேனாம்பேட்டையில் நடைபெற்றது. அந்த பேச்சுவார்த்தையிலும் கூட இந்த ஒப்பந்த அடிப்படையில் பணியாளர்கள் சேர்க்கையை நிறுத்த வேண்டும் என்று பேசப்பட்டது. தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் பல கட்டங்கள் நடைபெற்றன. அதன் பிறகு இந்த ஒப்பந்த அடிப்படையில் பணியாளர்களை தற்போது நியமிப்பதில்லை என்கிற முடிவு எட்டப்பட்டது. அதன் பிறகு தான் இந்த வேலைநிறுத்த போராட்டங்கள் எல்லாம் கைவிடப்பட்டன. திடீரென ஒரு நாள் சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தை சேர்ந்த ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் திடீரென வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டார்கள். அன்று மாலை பணியை விட்டு வீடு திரும்பியவர்கள், கல்லூரி கல் கல்விக்கூடங்களுக்கு சென்ற மாணவர்கள் எல்லாம் வீடு திரும்ப முடியாமல் ஒரு நெருக்கடியை ஒரு சில மணி நேரங்களே ஒரு சில மணி நேரங்களிலேயே அவர்கள் ஏற்படுத்திவிட்டார்கள். அதன் பிறகு அமைச்சர் பே பேசி அந்த போக்குவரத்து தொழிற்சங்கங்களுடன் ஏற்பட்ட அந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் அந்த போராட்டம் திரும்ப பெறப்பட்டது. இப்படியெல்லாம் தொடர்ந்து பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருந்த இந்த சூழ்நிலையில் தற்பொழுது வெளியாகி இருக்கக்கூடிய அறிவிப்பு மீண்டும் போக்குவரத்து தொழிற்சங்கத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. போரா அறிவிப்பு அந்த போராட்டத்தை எடுப்பதற்கான அந்த முனைப்பில் கூட அவர்கள் இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பாக நம்ம திருநெல்வேலியிலிருந்து தலைமை செய்தியாளர் சுடலை சற்று நேரத்தில் இணைய இருக்கிறார். அங்கு இருக்கக்கூடிய தொழிற்சங்க நிர்வாகிகளுடன் சேர்ந்து அங்கு அவர்கள் என்ன முடிவெடுத்திருக்கிறார்கள், இந்த அறிவிப்பை அவர்கள் எப்படி பார்க்கிறார்கள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை நாம் அலச இருக்கிறோம். அதற்கு முன்னதாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எட்டு போக்குவரத்து தொழில் போக்குவரத்து கழகங்கள் இருக்கின்றன. சென்னை மாநகர போக்குவரத்து கழகம், அரசு விரைவு போக்குவரத்து கழகம், மதுரை, கும்பகோணம், கோவை, நெல்லை, விழுப்புரம் மற்றும் சேலம் போக்குவரத்து கழகங்கள் என எட்டு போக்குவரத்து கழகங்கள் இருக்கின்றன. இந்த போக்குவரத்து கழகங்களிலெல்லாம் இரண்டாயிரத்தி பதிமூன்றுக்கு பிறகு எந்த ஒரு பணி நியமனமும் வழங்கப்படவில்லை. இதனால் பணியாளர்கள் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது. பணியை விட்டு விலகியவர்களின் அந்த காலி பணியிடங்களும் நிரப்பப்படவில்லை. கிட்டத்தட்ட ஆறாயிரம் பணியிடங்கள், காலி பணியிடங்கள் தற்போது வரை இருப்பதாகவும் அவர்கள் தெரிவிக்கிறார்கள். இதனால் பணி நெருக்கடி அங்கு தற்பொழுது பணியில் இருக்கக்கூடிய ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களுக்கு ஏற்படுகிறது என்கிற குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்படுகின்றன. இந்த விவரங்களை எல்லாம் தொடர்ந்து நாம் விரிவாக அலச இருக்கிறோம். அதற்கு முன்னதாக ஒரு சிறிய விளம்பர இடைவேளை. இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழோடு.
முத்தூட் ஃபைனான்ஸ் இந்தியாவின் நம்பர் ஒன் மிகவும் நம்பகமான
உங்கள் நியூஸ் செவன் தமிழின் புதிய பரிணாமம். டிஜிட்டல் யுகத்தில் சமூக வலைதளங்களில் முன்னணி ஊடகமாக முத்திரை பதித்துக் கொண்டிருக்கும் உங்கள் news seven Tamil YouTube, Facebook, Instagram, ShareChat, X போன்ற தளங்களை தொடர்ந்து தனித்துவத்துடன் செய்திகளை விரைவாக வழங்க வாட்ஸ்அப் சேனலாக உங்கள் உள்ளங்கையில் உண்மை செய்திகளை உடனுக்குடன் பெற வாட்ஸ்அப்பில் பின்தொடருங்கள்.
நாளுக்கு நாள் தீவிரமடையும் செய்தி என்ன?
வாக்கெடுப்பில் பங்கேற்காமல் இந்தியா வெளியேறி இருப்பது எதை காட்டுகிறது?
சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு சரி.
அந்த விவாதத்துக்குள்ள வாங்க, அது டோட்டலா வேற. அது
அதுக்கு உங்களுடைய ரியாக்ஷன் என்ன?
நான் கேட்ட கேள்வி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
தீர்மானத்துக்கு ஆதரவாக இந்தியா வாக்களித்திருக்க வேண்டும் சொல்ல வரீங்க.
மாநில சுயாட்சி இல்லாமையா இப்ப ஆட்சி நடக்குது?
அது.
ஒப்பந்த அடிப்படையில் அரசு போக்குவரத்து கழகங்களில் ஓட்டுநர்கள் இது ஆபத்தானதா என்பது தொடர்பான நேரலையில் இணைந்திருக்கிறோம். இந்த ஒப்பந்த அடிப்படையில் அரசு பணியாளர்கள் என்கிற ஒரு விவாதத்தை தாண்டி போக்குவரத்து கழகங்களில் ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் ஒப்பந்த அடிப்படையில் தேர்வு செய்யக்கூடாது என்கிற ஒரு எதிர்ப்பை போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் தெரிவித்திருக்கின்றன. குறிப்பாக அவர்கள் சொல்லக்கூடிய காரணங்களை பார்த்தோமானால், இந்த ஒப்பந்த அடிப்படையில் வரக்கூடிய ஓட்டுநர்களோ நடத்துனர்களோ தங்களது எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு முறையாக பணி செய்ய மாட்டார்கள். நிரந்தர தன்மை கொண்ட இது போன்ற பணிகளில் பணியாளர்கள் நியமனம் என்பது நேரடியாக நடைபெற வேண்டும் என்றும், அப்படி நடைபெறக்கூடிய சூழ்நிலையில் ஓட்டுநர்களோ நடத்துனர்களோ தங்களது எதிர்காலம், ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களை யோசித்து அதை எண்ணி முறையாக பணியாற்றுவார்கள் என்று கூறுகிறார்கள். குறிப்பாக கிராமப்புறங்களில் பெரும்பாலான போக்குவரத்து வசதி இல்லாத கிராமப்புறங்களில் போக்குவரத்து என்பது, அரசு போக்குவரத்து என்பது ஒரு சேவையாக செயல்பட்டு வருகிறது. கல்வி கல்விக்கூடங்களுக்கு செல்லக்கூடிய மாணவர்கள், வேலைக்கு செல்லக்கூடிய பெரியவர்கள் உள்ளிட்டோர் இந்த பேருந்துகளை பயன்படுத்துவதற்கு அரசு போக்குவரத்து என்பது ஒரு சேவையாக, அவர்களின் தேவையாக இருந்து வருகிறது. இது போன்ற ஒரு சூழ்நிலையில் தனியார் மயமாக்கல் தொடர்பாக ஏற்கனவே எதிர்ப்புகள் வந்து கொண்டிருந்த சூழ்நிலையில் தற்பொழுது ஊழியர்களை ஒப்பந்த அடிப்படையில் தேர்ந்தெடுப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என தொழிற்சங்கங்கள் தெரிவித்திருக்கின்றன. குறிப்பாக சிஐடியு, ஏஐடியூசி, அண்ணா தொழிற்சங்கம் உள்ளிட்ட சங்கங்கள் தங்களது எதிர்ப்பை தற்போதே பதிவு செய்திருக்கின்றன. இந்த ஒப்பந்த அடிப்படையில் பணியாளர்கள் நியமனம் செய்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். நாம் ஏற்கனவே கூறியபடி நிலை ஆணையில் கூறப்பட்டிருக்கும் விதிகளின்படி ஒப்பந்த நிறுவனங்கள் மூலம் தேர்வு செய்ய அனுமதி இல்லை என்று ஒரு சரத்து இருக்கிறது. அதே போல நிரந்தர தன்மை கொண்ட பணிகளில் ஒப்பந்த அடிப்படையில் பணியாளர்களை தேர்வு செய்யக்கூடாது என சட்டமே இருக்கிறது என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். அதுபோக ஏற்கனவே நடந்த பேச்சுவார்த்தையின் போதும் ஒப்பந்தத்தின் போதும் அந்த சரத்துகள் அதில் குறிப்பிடப்படவில்லை என்கிற ஒரு தகவலையும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். திருநெல்வேலி மண்டலத்தில் தற்பொழுது இந்த ஒப்பந்த அடிப்படையில் ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் எடுப்பதற்கான ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் திருநெல்வேலியிலிருந்து நமது தலைமை செய்தியாளர் சுடலைக்குமார் நேரடி நேரலையில் இணைந்திருக்கிறார். அவரிடம் இது குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சுடலைக்குமார். இப்போ திருநெல்வேலி அரசு போக்குவரத்து கழகத்தின் கீழ் இயங்கக்கூடிய மூன்று மண்டலங்கள் திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகர்கோயில் மண்டலங்களில் ஒப்பந்த அடிப்படையில் ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் பணி நியமனம் செய்வதற்காக ஒரு ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக அங்கு இருக்கக்கூடிய போக்குவரத்து தொழிற்சங்கத்தினர் என்ன தெரிவிக்கிறார்கள், அங்கு இருக்கக்கூடிய மண்டல மேலாளரின் கருத்து உள்ளிட்ட தகவல்களை முழுமையாக பதிவு செய்யுங்கள்.
திருநெல்வேலி அரசு போக்குவரத்து கழக மண்டலத்தை பொறுத்தவரையில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி இந்த நான்கு மாவட்டங்களை உள்ளடக்கியதாக இந்த மண்டலம் கருதப்படுகிறது. இந்த மண்டலத்திற்குட்பட்ட அரசு போக்குவரத்து கழகத்தை பொறுத்தவரையில் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த பேருந்துகளை பொறுத்தவரையில் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பணியாளர்கள், நடத்துனர்கள், ஓட்டுநர்கள் பணியமர்த்தப்பட்டு தற்பொழுது பணியில் இருந்து வருகிறார்கள். இந்த சூழலில் நேற்றைய தினம், அதாவது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுகளுக்கு பிறகு தற்பொழுது வரை இங்குள்ள காலி பணியிடங்கள் என்பது நிரப்பப்படாமலே உள்ளது. கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்கின்றன. ஓட்டுநர், நடத்துனர், தொழில்நுட்ப பணியாளர்கள் என ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆண்டுக்கு பிறகு தற்பொழுது வரை இந்த பணியிடங்களானது இப்போ தற்பொழுது வரை காலி பணியிடங்களாகவே இருந்து வருகின்ற இந்த சூழலில் தற்பொழுது நேற்றைய தினம் இந்த அறிவிப்பானது இங்கு உள்ள அரசு அர போக்குவரத்து கழக நடத்துனர் மற்றும் ஓட்டுநர்களிடையே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு என்று சொல்லலாம். ஏனென்றால் இந்த அறிவிப்பை பொறுத்தவரையில் நேற்றைய தினம் அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. தனியார் ஒப்பந்த நிறுவனங்களிடமிருந்து இந்த நடத்துனர் மற்றும் ஓட்டுநர் பணிக்கு ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டுள்ளதாக, வரவேற்கப்படுவதாக இந்த அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. இது குறித்து நம்மோடு பேசுவதற்காக சிஐடியு சேர்ந்த மாநில பொதுக்குழு உறுப்பினர் சங்கிலி பூதத்தான் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். இந்த அறிவிப்பை நீங்கள் முதல்ல எப்படி பார்க்குறீங்க?
சார், இந்த ஒப்பந்த அடிப்படையில் பணி நியமனம் செய்வதற்காக சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் முதல்ல இது மாதிரி ஒரு வெளியீடு வெளியீடு அறிவிக்கும் போது சிஐடி சங்கத்தின் சார்பில் வந்து ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டு அந்த வழக்கில் வந்து நீ மாண்புமிகு நீதியரசர் ஹேமலதா அவர்கள் வந்து ஒரு ஒரு சரியான ஒரு தீர்ப்பை என்பது வந்து வழங்கினார்கள். இது வந்து சமூக நீதிக்கு எதிரான ஒரு தீர்ப்பு செயல்பாடு. ஒப்பந்த அடிப்படையில் பணி நியமனம் செய்வது, அரசு துறையில் பணி நியமனம் செய்வது கூடாது என்கிற ஒரு தீர்ப்பை கொடுத்திருந்தாங்க. அரசு சார்பில் அந்த தீர்ப்பை எதிர்த்து மறுபடியும் வேறு பெஞ்சுக்கு போய் வழக்காடும் போது மாண்புமிகு நீதியரசர் M M S M Subramanian மற்றும் நீதியரசர் ராஜசேகர் தலைமையில் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச் வந்து அரசினுடைய கொள்கை முடிவுகளில் தலையிட முடியாது, ஒப்பந்த அடிப்படையில் பணி நியமனம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை சமீபத்தில் வழங்கினதை கழக நிர்வாகங்கள் கையில் எடுத்து இப்போது தேர்தல் காலம் முடிகிற வரைக்கும் அமைதியாக இருந்து தற்பொழுது தேர்தல் அறிவிக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டு தேர்தல் வேலையெல்லாம் முடிந்து தேர்தல் நடத்தை விதிகள் விதிமுறைகள் முடிவுக்கு வந்ததுக்கு பின்பு இந்த பணியை உடனடியாக செய்திருக்கிறார்கள். இது தொழிலாளிகள் மத்தியில் மிகுந்த அதிர்ச்சி என்பது ஏற்படுத்தியுள்ளது. ஒப்பந்த அடிப்படையில் பணி நியமனம் செய்யப்பட்டால் தமிழகத்தினுடைய சமூக நீதி எவ்வாறு பாதுகாக்கப்படும் என்கிற கேள்வி தொழிலாளிகள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் எழுந்துள்ளது.
நிச்சயமாக மேலும் இது குறித்து நம்மோடு பேசுவதற்காக சிஐடியுவை சேர்ந்த பொதுக்குழு, அதாவது பொதுச் செயலாளர் நம்மோடு இணைந்திருக்கிறார், ஜோதி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். கேட்கலாம். சார் வணக்கம். இந்த அறிவிப்பானது பல்வேறு சங்கங்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. இந்த அறிவிப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதனால என்ன மாதிரியான பாதிப்புகள்லாம் ஏற்படும்?
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேலே சிறப்பாக செயல்பட்டு வருது. இதனுடைய நியமனம் என்பது நிரந்தர பணிக்கான பணியாளர்களை தான் நியமனம் பண்ணுறாங்க. தற்பொழுது அது மாற்றி தனியார் கம்பெனி மூலமாக அவுட் சோர்சிங் மூலமாக பணி நியமனம் செய்வது என்பது ஒரு சமூக நீதிக்கு எதிரானது. தமிழ்நாட்டுக்கு ஒரு பாரம்பரிய பாரம்பரியம் இடஒதுக்கீடு, இந்தியாவிலேயே அறுபத்தொம்போது சதவீதம் இடஒதுக்கீடு என்பது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. அந்த இடஒதுக்கீடு மூலமாகத்தான் தமிழ்நாட்டில் உள்ள விளிம்பு நிலை மக்கள் அதில் பயன்பெற்று அவருடைய வாழ்வாதாரம் அடுத்த நிலைக்கு உயர்ந்திருக்குது. இப்போ பொதுத்துறையில் அரசு துறைகளெல்லாம் இந்த இடஒதுக்கீடு இன்றைக்கி அமல்படுத்துறது. இந்த தனியார் அவுட் சோர்சிங் மூலமாக இந்த நடவடிக்கை என்பது மீண்டும் பழைய நிலைக்கு அந்த மக்களை கொண்டு போய் சேர்த்துறோம். ஆக திராவிட முன்னேற்ற கழகம் அறுபத்தொம்போது சதம் என்று சொல்லக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதற்கு எதிராகவே இந்த தனியார் மயம் என்பது தனியார் மூலமாக ஆள் எடுப்பது சிக்கலான விஷயம். அது மட்டும் இல்லை, முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த இந்த திட்டத்தை அவருடைய அரசியல் வாரிசாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தற்போதைய தலைவர் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அதை மாற்றி வைப்பது எங்களுக்கு மட்டுமில்லை, தோமுசா தொழிற்சங்கம் உட்பட திமுக காரங்களுக்கே இது வருத்தம் ஏற்பட்டிருக்கு. அதான் சொல்ல வேண்டியிருக்கு. இதை தனியார் தனியார் முதலாளிகள்கிட்ட கொடுக்க வேண்டிய அந்த சம்பள தொகையை அரசு நேரடியாக கொடுக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ந நகராட்சி மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா அங்கே வேலை செய்யக்கூடிய துப்புரவு தொழிலாளர்களுக்கு தனியார் இதே மாதிரி தனியார் கான்ட்ராக்ட் மூலமாக அரசாங்கம் பணத்தை கொடுக்குது. அந்த பணத்தை வாங்கின அந்த தனியார் முதலாளி கம்பெனிகள் வேலை செய்யக்கூடிய தொழிலாளிக்கு பகுதி தான் கொடுக்காங்க. அது மாதிரி போக்குவரத்து கழகத்துக்கும் அந்த நிலை ஏற்படும். ஏற்கனவே டெஸ்கோன்னு சொல்லக்கூடிய நம்முடைய பாதுகாவலர்கள் ப ஒவ்வொரு டெப்போலையும் பாதுகாவலர் நாலு பேர் மூணு பேர் இருப்பாங்க. அந்த பாதுகாவலர்களை டெஸ்கோ மூலமாகத்தான் இன்றைக்கி சம்பளம் கொடுக்குறாங்க. டெஸ்கோங்கிற தனியார் கம்பெனி நிர்வாகத்திலிருந்து ஒரு தொழிலாளிக்கு இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பணத்தை வாங்கி கொண்டு அதில் பகுதியை தான் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு வார விடுப்பு கிடையாது, சமூக நிதி பாதுகாப்பு திட்டங்கள் எதுவுமே கிடையாது, பென்ஷன் கிடையாது, டிஏ உயர்வு ஏற்பட்டால் கிடையாது, எதுவுமே கிடையாது. இதனால் தனியார் கம்பெனிகள் கொள்ளை லாபம் அடிக்கும். உழைக்கக்கூடிய தொழிலாளர்கள் தொழிலாளர்களை அவருடைய ஊதியத்தை சுரண்டக்கூடிய வேலையை இந்த தனியார் மயம் மூலமாக வேலைக்கு ஆள் எடுப்பது அது நடைபெறும். அதை ஒடுக்குவதற்கு தான் அரசாங்கத்தில் பல திட்டங்கள் இருக்குது. அரசாங்கமே தனியாராக மாற்றும் போது மிகுந்த வேதனை வருத்தத்தை அளிக்கிறது. முதல்வர் அவர்கள் இதை மாற்றி அமைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அன்பான வேண்டுகோள்.
இது இதுக்கு முன்னாடியே வந்து இது போன்ற பல்வேறு விஷயங்கள் நடந்திருக்கு. சென்னையில் கூட இது போன்ற சம்பவம் நடந்திருக்கு. அப்போ நடந்த பேச்சுவார்த்தைகள்லாம் என்ன முடிவு எடுக்கப்பட்டது? உங்களுடைய நிலை, அந்த நிலை ஆணையில கூட வந்து தனியாரிடம் வந்து ஒப்பந்தம்லாம் வந்து பெறக்கூடாது, தனியார் ஆட்களை நியமிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் இருப்பதாக சொல்லியிருந்தாங்க.
அது இதுக்கு முன்னாடி சென்னையில் இந்த மாதிரி ஒரு நிலை எடுத்தாங்க. அங்கே ஆளுங்கட்சி தொழிற்சங்கம் தோமுசா உட்பட சிஐடியு மற்றும் கூட்டமைப்பு சங்கங்கள் அனைத்துமே இணைந்து மிக பெரிய பிரமாண்டமான ஒரு போராட்டத்தை நடத்தி பந்தா மாற்றினாங்க. உடனடியாக அன்றைக்கி சொன்னாங்க, முதலமைச்சர் வெளிநாடு சென்றிருக்காரு, ஆகையால் வந்து அதை சரி செஞ்சிருவோம், அதை வந்து நிறுத்தி வச்சாங்க. தற்பொழுது தென் மாவட்டங்களான திருநெல்வேலி கார்பரேஷனில் வந்து இந்த சட்டத்தை அமல்படுத்த முயற்சி பண்ணுறாங்க. இங்கே ஒருவேளை ஆளுங்கட்சி அல்லது அதை சார்ந்த நண்பர்கள் அதற்கு ஆதரவு தெரிவித்திருக்கலாம். அது அவர்களை சார்ந்தவர்கள் யாராவது இதை டெண்டர் எடுக்க கூட முயற்சி எடுத்திருக்கலாம்னு தான் எங்களுக்கு சந்தேகம் ஏற்படுது. ஆகையால் அதை இங்கே அமல்படுத்த நினைக்கிறாங்க. அது தவறு, அதை மாற்றி அமைக்கிறோம். நாங்கள் அனைத்து தொழிற்சங்கத்துக்கும் அறைகோல் போட்டிருக்கிறோம். விரைவில் மேலாண்மை இயக்குநரை சந்தித்து நாங்கள் பேசுவோம். எங்களுடைய மாநில தலைமையிலான அரசு ஊழியர் சம்மேளனம் சிஐடியும் போக்குவரத்து அமைச்சர், போக்குவரத்து செயலாளர், முதலமைச்சரோட நாங்கள் பார்த்து பேச இருக்கிறோம். இதை கைவிடவில்லை என்றால் நாங்கள் பெரிய போராட்டத்தை நடத்துவது மட்டுமல்ல, ஒவ்வொரு மக்களையும் சந்தித்து இதனால் ஏற்படக்கூடிய அபாயம், இளைஞர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த ஏமாற்றம், இந்த வேலைவாய்ப்புக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க பலர், லட்சக்கணக்கான பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேர் வேலை பார்த்த இந்த நிறுவனம் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு வந்துருச்சு. கிட்டத்தட்ட முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட காலி பணியிடம் இருக்குது. அந்த முப்பதாயிரத்துக்கு காலி பணத்தையும் அவளையும் இப்போ வேலை செய்யக்கூடிய தொழிலாளி தான் சுமந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கஷ்டத்தை சேர்ந்து சிரமப்படுறாங்க. இதனால் வீட்டுக்கு போக முடியல, ஓட்டி அடிக்கிறது, விபத்து ஏற்படுறது, பல்வேறு சிரமங்கள் இருக்குது. ஆனால் லட்சக்கணக்கான பேர் வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. எங்களை வாரிசு பணியில் வேலைக்கு சேர்ந்தவங்க, அவ வேலை வாரிசு பணியாளர்கள், பணியில் இருந்து இறந்த தொழிலாளியுடைய குடும்ப வாரிசுகளுக்கு வாரிசு பண்ணி தரணும். அவங்க எட்டாயிரம் பேர் காத்திருக்காங்க பதினஞ்சு வருஷங்களாக. அதை கூட இந்த அரசு செய்யணும். ஆக தனியார் மூலமாக வேலைக்கு ஆள் எடுக்கக்கூடிய ஆர்வம், பணியில் இருந்து விபத்தில் இறந்தவங்க, இன்னும் சமூக பல பல பின்னணியில் இறந்தவங்களுக்கு அவருடைய வாரிசுக்கு வேலையை கொடுத்த குடும்பத்தை பாதுகாப்புக்கு கூட இந்த அரசுக்கும் நிர்வாகத்துக்கும் ஈவிரக்கம் இல்லாமல் போயிருது தான் கவலையாக இருக்குது எங்களுக்கு.
இது சம்பந்தமாக வந்து மேலாண்மை இயக்குநரை சந்திச்சிங்களா? ஏதாவது என்ன பதில் சொன்னாங்க?
மேலாண்மை இயக்குனர் வந்து இது அரசாங்கத்துடைய கொள்கை முடிவு, அரசாங்க உத்தரவுங்கிறாரு. அதனால் அவங்கெல்லாம் நிறுத்தி வைப்பதற்கு அவர்களுக்கு அதிகாரம் நமக்கு தெரிஞ்சது தான். ஆனால் அமல்படுத்தக்கூடிய அதிகாரம் தான் அரசாங்கம் அவங்களுக்கு கொடுத்துருக்குது. அதே அவங்க அமல்படுத்துறதுக்கான முயற்சி பண்ணுவாங்க. நாங்கள் நம்முடைய தரப்பு நியாயத்தையும் நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை வலியுறுத்தக்கூடிய அந்த நிரந்தர பணியும் நம்ம முன்னெடுத்து செல்வோம். அதை பல்வேறு கட்டங்களாக அந்த போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம்.
நிச்சயமாக அன்சர் அவங்க கூறியதை கேட்டிருப்பீங்க. இந்த அறிவிப்பானது அரசு வேலை என்பது இளைஞர்கள் மத்தியில் உள்ள அந்த ஆர்வம் வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வியை ஏற்படுத்தியிருக்கிறது. இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அரசு சலுகைகள் அனைத்துமே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறியுள்ளதாகவும், மேலும் அரசிடமிருந்து பெறக்கூடிய அந்த தொகையை விட மிகவும் ஒரு சொற்பமான அளவு மட்டுமே அவர்களுக்கு அந்த ஊதியம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது ஏற்படக்கூடிய நிலையில் உள்ளது. இதனை கண்டித்து அடுத்தடுத்து தமிழக முதல்வர் உள்ளிட்ட அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களையும் சந்திக்க இருப்பதாகவும் தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்களையும் அடுத்தடுத்து அறிவிக்க இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். அன்சர்.
நன்றி சுடலைக்குமார். களத்திலிருந்து போக்குவரத்து கழக நிர்வாகிகளுடன் போக்குவரத்து தொழிற்சங்க நிர்வாகிகளின் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. நம்ம இந்த விஷயத்தில் இன்னொன்றையும் முக்கியமாக கவனிக்க வேண்டியது இருக்குது. ஏற்கனவே போக்குவரத்து தொழிலாளர்கள் ஓய்வு பெற்றவர்களுக்கான பணப்பயன்கள் முழுமையாக செலுத்தப்படவில்லை, கொஞ்சம் கொஞ்சமாக வழங்கப்பட்டு கொண்டு இருக்கிறது அரசிடமிருந்து. ஏற்க அதே போல் போக்குவரத்து சங்கமே நஷ்டத்தில், அந்த போக்குவரத்து கழகம் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றும் அரசு தரப்பிலிருந்து ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்தது. காலங்காலமாக போக்குவரத்து கழகங்கள் நான் நஷ்டத்தில் இயங்கத்தான் செய்கின்றன. ஏனென்றால் அது சேவை, மக்களுக்கு சேவையாக அது வழங்க வேண்டும் என்கிற அடிப்படையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கடும் நிதி நெருக்கடி காரணமாகத்தான் ஒப்பந்த அடிப்படையில் பணியாளர்கள் நியமனம் நடைபெறுகிறது என்றும், இந்த நிதி நெருக்கடி சீரானவுடன் மீண்டும் நிரந்தர பணியாளர்களை வேலைக்கு எடுப்போம் என்றும் அரசு தரப்பில் ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் கூட ஒப்பந்த அடிப்படையில் பணியாளர்களை நியமனம் செய்வது என்பது கூடாது என போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் போர்க்கொடி எடுத்திருக்கின்றன. ஏற்கனவே மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபரில் நூற்றி பதினேழு ஓட்டுநர்கள், நூற்றி பதினேழு நடத்துனர்களை ஒப்பந்த அடிப்படையில் தேர்ந்தெடு எடுத்த பொழுது ஒரு வேலைநிறுத்த போராட்டத்தை கையில் எடுத்தார்கள். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் அவை கைவிடப்பட்டன. இருப்பினும் எந்த ஒரு அரசு போக்குவரத்து கழகத்திலும் ஒப்பந்த அடிப்படையில் ஓட்டுநர்கள் நடத்துனர்களை பணியில் சேர்க்கக்கூடாது என்கிற ஒரு கருத்தை போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றன. தமிழகம் முழுவதும் ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் மட்டுமல்லாத பிற பணியாளர்கள் என சேர்த்து போக்குவரத்து கழகங்களில் முப்பதாயிரம் காலி பணியிடங்கள் இருக்கின்றன. அவற்றை நிரப்ப வேண்டும். வாரிசு அடிப்படையில் ஏற்கனவே பணியில் இறக்கும்போது உயிரிழந்தவர்கள் அவர்களின் வாரிசுகள் என அந்த அடிப்படையில் அவர்களுக்கு முன்னுரிமை வழங்கி பணி நியமனம் செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையையும் அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். திருநெல்வேலி அரசு போக்குவரத்து கழகத்தில் மட்டும் ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் மற்றும் இதர பணியாளர்கள் என ஒன்பதாயிரம் ஊழியர்கள் அங்கு பணியாற்றி ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக பணி நியமனம் எதுவும் செய்யாத காரணத்தினால் இந்த முந்நூறு பேருந்துகள் இயக்கப்படாமல் இருக்கின்றன. அவற்றை இயக்குவதற்கும் பிற பணிகளுக்கும் ஆட்கள் தேவை என்கிற அடிப்படையில் ஓட்டுநர்கள் நடத்துனர்களை ஒப்பந்த அடிப்படையில் நியமனம் செய்ய முடிவு செய்திருப்பதாக மேலாண் இயக்குநரும் அந்த பதிலை தெரிவித்திருக்கிறார். இதற்கெல்லாம் அடிப்படை காரணமாக நிதி நெருக்கடி இருக்கிறது என்றும் இது சீரான உடன் மீண்டும் பணியாளர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்றும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
ஏற்கனவே தொழிற்சங்கங்களும் போராட்டங்களை அறிவி போராட்ட அறிவிப்பை முன்னெடுக்கின்றன. பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாகவும் ஒருவேளை ஒப்பந்த அடிப்படையில் ஊழியர்களை நியமனம் செய்வதில் உரிய உறுதியாக இருக்கும் பட்சத்தில் போராட்டம் கையில் எடுக்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம், அரசு போக்குவரத்து கழக தொழிற்சங்கங்களின் இந்த கோரிக்கைகளை ஏற்கிறதா அல்லது ஒப்பந்த அடிப்படையில் ஊழியர்களை, குறிப்பாக ஓட்டுநர் நடத்துனர்களை நியமிக்கிறதா என்பதை பார்க்கலாம். அதனை அடுத்தடுத்து வரக்கூடிய சம்பவங்களை நாம் தொடர்ந்து செய்திகளில் பார்க்கலாம்.